ஸ்தோத்திரம். கடன் மாற ஜெபிப்போமா? இயேசுவே, கடன் பிரச்சனையினால் சிக்குண்டு தவிக்கிறவர்களுக்கு மனம் இறங்கும். வாங்கிய எல்லா கடன்களை அடைக்க வழி திறந்து கொடுங்கப்பா. இரக்கம் செய்யுங்கப்பா. வானத்தின் பலகணிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் வாங்கின கடனை அடைக்க முடியாதபடி வட்டி கடன், பேங்கு கடன், இன்னும் சேட்டு கடையில் பாருங்கள் கடன், அனுதினமும் வட்டி கட்ட வேண்டியது இருக்குது, மாதம் மாதம் வட்டி கட்ட வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா. புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? வீட்டுக்கு வாங்கின கடன், போய் படிப்புக்கு வாங்கின கடன், திருமணத்துக்கு வாங்கின கடன், நகைகளை திருப்ப முடியாதபடி ஹல்லேலூயா கடன். நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்களா? எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பரிசுத்த ஆவியானவரே, நீங்கள் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்க. கடன் ஒரு பிரச்சனைப்பா, அது பாடு துன்பம் தாங்க முடியாதுப்பா, அவமானம், வேதனைகளப்பா, வெட்கம். ஏசப்பா, ஒரு வியாதி வந்ததுனால கடன் வாங்கி வாங்கி ஆமே ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறேன், ஆமே நல்ல என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி கதறுதாங்கப்பா. இறங்குங்க ஏசப்பா, இறங்குங்க ஏசப்பா. என் பிள்ளைக்கு திருமணம் பண்ணணுமே, நான் கடனில் உட்காந்துருக்கிறேனே, தங்க நகை வாங்க முடியலையே, இந்த கடனை யார் அடைப்பா அழுகிறாங்கப்பா. அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே, அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. வீடு கட்ட லோன் வாங்கினேனே, அந்த கடனை அடைக்க முடியலையே, பேங்கில் வந்து சாவி கொண்டு போயிட்டாங்க, என் கடனை அடைக்க முடியலையே அழுகிறாங்கப்பா. இயேசுவே, நீ மனம் இறங்கும். பிள்ளைகளுக்காக ஏசப்பா, குடும்பத்துக்காக வாங்கின கடன் எல்லாம் ஏசப்பா பாருப்பா, ஞானெல்லாம் வாங்கின கடன் ஏசப்பா. கணவன் மனைவி சண்டை போட வச்சு பிசாசு தகப்பனே ஒரு மனத்தை கெடுத்து கடனை வாங்கி வாங்கி ஏசப்பா செலவு பண்ண அந்த காரியங்களை மன்னிங்க ஏசப்பா, மன்னிங்கப்பா. இயேசுவே, ஒரு வீச இறங்குங்க ஏசப்பா. எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்கள் இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடங்க ஏசப்பா. வழி திறந்து கொடுங்கப்பா, வழி திறந்து கொடுங்கப்பா. வெண்கல கதவுகளை ஒட்டைச்சு இரும்பு தாழ்பாலை முறித்து ஒளிப்பிடத்துல பொக்கிஷங்களை புதையல கொடுப்பேன்னு சொன்னீங்களப்பா. நீ வெண்கல மாறி அல்லேலூயா கதவு உடைய அந்த மனுடைய இதயத்தை உடைத்து பிள்ளைகளுக்கு உதவி செய்ய ஏவியருளும் சுவாமி, ஏவியருளும் ராஜா. மனுஷனுடைய கண்களை தயவுடைக்க பண்ணு ஏசப்பா. கடன்காரங்க நெருக்கிறாங்கப்பா, கடனை கொடுக்க முடியலையே இயேசுவே, நெருக்குதுப்பா, நான் சிக்குண்டு கிடக்கிறேனே, அப்படியே சன்னல் பின்னலாய் உட்கார்ந்துருக்கிறேனே, எப்படி இந்த கடந்து வெளியே வருவேன் அழுது கொண்டு பிள்ளைகள் இரக்கம் பாராட்டும், இரக்கம் பாராட்டும். வானத்தின் மதகுகளை திறப்பீராக. பாவங்களை சாபங்களை மன்னியும் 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 மன்னி. மந்திரவாதத்தினால வந்த கடன் ஏசப்பா, மந்திரவாதத்தினால் அந்த குடும்பம் கடன்லையே சாகணும், வழியே திறக்கணும்னு சொல்லி நன்மையே காணக்கூடாத கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த மந்திரவாதம் அந்த கடன்களை உடைவாதாக.
நஷ்டம், ஆமென், வியாபாரத்தில் நஷ்டம், பிஸ்னஸில் நஷ்டம், என்ன பண்ணுன்னு கலங்குற பிள்ளைகளுக்கு மீண்டுமாக பிஸ்னஸை ஆசீர்வதியும், கம்பெனி தொழில் துறைகளை ஆசீர்வதியும், விவசாய பூமிகளை ஆசீர்வதியும். தகப்பனே, மனம் இறங்குங்கப்பா. எந்த நிலைமையில் இருந்தாலும் இயேசுவே உம்முடைய பிள்ளைக்கு இரக்கம் பாராட்டும். கடன் நிமித்தமாய் அமேன் அப்பா புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளை உட்கார்ந்துருக்கிறாங்கப்பா, உதவியற்ற பிள்ளைகளாக இருக்கிறாங்கப்பா. ஒடுக்கப்பட்ட நியாய தீர்ச்சவன் சொன்னீரே, இன்னைக்கு உம்முடைய பிள்ளைக்கு வழி திறந்து கொடுங்க இயேசப்பா. புது வழி திறந்து கொடுங்கப்பா, புது கிருபை கொடுங்கப்பா. பாட வைங்க, ஜெபிக்க வைங்கப்பா. அந்த கடல்லே மூழ்கி விடாதபடி இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். கடன் பிரச்சனை இன்னைக்கு மாறட்டும், வழி திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாம. ஒரு அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு எல்லாம் பிள்ளைக்கு வழி திறக்கப்படட்டும். ஆமென், வானத்தின் பலகைகள் திறக்கப்படட்டும். ஜனங்களை வசப்படுத்தி ஜாதிகளை கீழ்ப்படுத்தி இயேசுவே கொடுங்க இயேசப்பா, கொடுங்க, கொடுங்க. அதிசயங்களை காண பண்ணுங்க இயேசப்பா. நன்றிப்பா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்தாதை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். ஆமென். அப்ப இனி என்று கடன் வாங்காதபடி இருக்கிற கடனை அடைக்க முடியாது வழி திறந்து கொடுங்கப்பா. அப்பா, இன்னும் கார்டுகள் நிறைய மூலம் கடன் ஏசப்பா, கிரெடிட் கார்டு இன்னும் தகப்ப நிறைய கார்டுகள் நிமித்தமாய் கடன் ஏசப்பா. வாங்கின கடனை அடைக்க முடியாதபடி மேலும் மேலும் அப்பா இங்கே கடன் அங்கே கடன், ஒரு கடன் அடைப்பதுக்கு இன்னொரு பக்கம் கடன், இன்னொரு பக்கம் கடன், இப்படியாய் வாங்கி வாங்கி பிள்ளைகள் சிக்கி தவிக்கிறாங்கப்பா. ஏசப்பா, உம்முடைய சமூகத்தில் செபிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து செபித்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்கள் மேலே, பெண்கள் மேலே, பிள்ளைகள் மேலே குடும்பமாய் செபிக்க ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, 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 செய்யுங்க. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. மனம் இறங்கு, கண்ணீரை துடையும். இப்படியே கடல்ல மூழ்கிடுவேனோ அழுகிறாங்கப்பா. அற்புதங்களை செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா. அவமானப்பட்டு இருக்கிறேனே, என் குடும்பம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறது, ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியலையே, நெருக்கிறாங்களே கடன்காரங்க, அழுகிறாங்கப்பா. அனுதினம் வட்டி கட்ட முடியல, அனுதினமும் பாடுகள் உபத்திரவம் ஒளிந்து இருக்கிறாங்கப்பா. எத்தனை குடும்பங்கள் கடல்ல ஏசப்பா, எத்தனை குடும்பம் தற்கொலை பண்ணி இறந்தாங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு இயேசுவா வழி திறந்து கொடுங்கப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது என் பிரியன்னு சொன்னீங்களே இயேசப்பா, வழி திறந்து கொடுங்கப்பா. ஏற்ற கால தேசத்தில் மழை பெய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானத்து கதவுகளை திறப்பேன்னு சொன்னீரே, திறந்து கொடுங்க இயேசப்பா. பரலோக கதவு திறந்து கொடுங்கப்பா. அந்த உலகத்தில் இந்த பூமியில் எல்லா கதவும் அடைக்கப்பட்டு விட்டுச்சு பிள்ளைகளுக்கு. ஹல்லேலூயா. பரலோகத்தின் கதவுகளை திறந்து கொடுங்க இயேசப்பா, கொடுங்க இயேசப்பா, கொடுங்க இயேசப்பா. அன்னை யாக்கோபு தகப்பனே ஒன்றும் இல்லாமல் போன இயேசப்பா, ஆசீர்வதித்தீங்களே ஏசப்பா. இயேசுவே இறங்கும். கோலும் கையுமாக பிழைக்க சென்றான் யாக்கோபு, பெருக செய்தீர் பெருங்கூட்டமாயும். அல்லேலூயா. ஆடு மாடுகளெல்லாம் கொடுத்து ஏசப்பா, குடும்பங்களை கொடுத்து, குழந்தையை கொடுத்து, பணத்தை கொடுத்து ஏசப்பா பெருக செஞ்சீங்களே ஏசப்பா. அதே மாதிரி ஏசப்பா, நீ தனித்து விடப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர் பெருகவே பெருக போனேன்னு சொன்னீங்களப்பா. இந்த பிள்ளை இப்படியே மடிந்து விடக்கூடாது ஏசப்பா. மனம் இறங்கும். இந்த கடன் கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த மந்திரத கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தில். வழி திறக்கப்படுவதாக. இன்னைக்கு ஒரு வழி திறக்கப்படட்டும் உடைய பிள்ளைகளுக்கு. வனாந்தரத்தில் வழி உண்டாகட்டும். அவாந்தர வழி ஆறுகள் உண்டாகட்டும், உண்டாகட்டும் ஏசப்பா. ஒரு செழிப்பு வரட்டும், ஒரு செழிப்பு வரட்டும், ஒரு செழிப்பு வரட்டும். மனம் இறங்குங்கப்பா. சம்பாதிக்கிற பணம் இவங்க சாப்பிட முடியலை ஏசப்பா, அந்நிய புத்திர சாப்பிட்றாங்கப்பா. இயேசுவே நீ மனம் இறங்கி இனி சம்பாதிக்கிற பணத்தை ஆமே கையின் இவங்க சாப்பிட்டுட்டே கையின் பஸ் நீ சாப்பிடுவாயின்னு சொன்னீங்களே இசப்பா. சாப்பிட உதவி செய்யுங்க இசப்பா. மனம் இறங்கு ராஜா. அக்னி இறங்கட்டும், அக்னி இறந்து கடன் கட்டுகள் உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். சிக்குண்டு தவிக்கிற பிள்ளைகளை இயேசுவே நாம வெளியே எடுக்கிறேன். அல்லேலூயா. தண்ணீர் இல்லாத குழியில கிடக்கிற உம்முடையவர்களை விடுதலை ஆக்குங்க இசப்பா. விடுதலை ஆக்கு, உடன்படிக்கை ரத்தத்தினால் விடுதலை ஆக்குங்க இசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். அக்னி, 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 அக்னி. பாதாள கட்டுகள் உடையட்டும், கடன் கட்டுகள் உடையட்டும், மந்திர கட்டுகள் உடையட்டும். ஹல்லேலூயா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு வாங்கின கடனை மன்னியும் மன்னியும் மன்னி உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து காரியங்களை செய்வதற்கு தேவ ஞானம் தேவ கிருபை பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும், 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 இறங்கட்டும். குடும்பங்கள் தலை நிமிர்ந்து நடக்கட்டும் ஏசப்பா. வெட்கத்திற்கு பலன் இரட்டிப்பான பலன் இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏசப்பா புது புது வழிகளை திறந்து கொடுங்க, புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. வனாந்திர வயல்வெளி மாற கடவுது இயேசுவின் நாம. தரித்திர ஆவி எரிவதாக. அல்லேலூயா. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் எங்களுக்கு நீ கடனே நீ எம்மாத்திரம், வறுமையே தரித்திரமே நீ எம்மாத்திரம். அல்லேலூயா. நீ அல்ல செருபார்கள் நீ சம பூமி, எங்களுக்கு நீ சம பூமி. கரப சம்பல வரி கரபா. இனி கடன் வாங்கக்கூடாது ஏசப்பா. கடன் அடைக்க வழி திறக்கப்படட்டும். செங்கடலையே பிளந்து கொடுத்தீர் ஏசப்பா. இந்த கடனில் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை மாற்ற உம்மால் முடியாதா? லேசான காரியம் ஏசப்பா. பலம் உள்ளவன் அல்லேலூயா, பலன் இல்லாத பணம் உள்ளவனுக்கு பணம் இல்லாதவனுக்கு உதவி லேசான காரியம் ஏசப்பா. உதவி செய்யுங்க ஏசப்பா. அற்புதங்களை செய்யுங்கப்பா. அப்பா தண்ணீரை காணவர்கள் தண்ணீர் ரசமாக மாற்றினீங்களப்பா. இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா ஆமே நீங்கள் ஆசீர்வாத கட்டளையிடுங்கப்பா. ஆசீர்வாதம் எதை எடுத்தால் நன்மைகள் வந்து இறங்கட்டும் ஏசப்பா. அது தேவ நாம மகிமைக்காக இருக்கட்டும் தகப்பனே. வானத்தின் பலன்களை திறந்து ஆசீர்வதியும்.
ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. 7 மடங்கு அக்னி அதிகமாக்கினாலும் உள்ள போயிட்டு வரும்போது ஒரு அக்னி வாசனை இல்லாமல் சாத்ராக் மேஷாக் வெளியே வந்தது போல் அந்த பிள்ளை கடனில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் வெளியே வரும்பொழுது ஏசப்பா, ஐயோ கர்த்தர் எவ்வளோ அற்புதங்களை செய்தார், எப்படி வழி திறந்து கொடுத்தாருன்னு சொல்லி ஏசப்பா சந்தோஷப்பட்டு களிகூறும்படியா அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க. பேங்க் கடன் அடைக்க உதவி, வட்டி கடன் அடைக்க உதவி, எல்லா கடனை அடைக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லா கடனை அடைக்க உதவி செய்யுங்க. வெளியே வருவார்களாக. இந்த சிறை மாறட்டும், கடனுங்கிற சிறை மாறட்டும், இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், வழி திறக்கப்படட்டும், அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா, அற்புதம் நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும். இன்றைக்கே, இன்று முதல் ஆசீர்வதி சொன்னீங்க, இன்று முதல் ஆசை, இன்று கண்ட கடனை நீ காணக்கூடாதுப்பா, கூடாதுப்பா. உடைய பிள்ளைகளுடைய பணம் வீணாக போகக்கூடாது ஏசப்பா. உடைய பிள்ளையுடைய பணம் வீணாக போகக்கூடாது ஏசப்பா. இவங்க சாப்பிடட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. பணம் வருவதற்கு ஏற்ற வழிகளை வாய்ப்புகளை திறந்து கொடுங்க ஏசப்பா, கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இன்று முதல் ஆசீர்வதியும், இன்று முதல் ஆசீர்வதியும், இன்று முதல் திறக்கப்பட்டும், இன்று முதல் அதிசயம் நடப்பதா. நீ அதிசயமானவரப்பா, நீ அற்புதமானவர். அதிசயம் நடக்கட்டும், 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 நடக்கட்டும். யோர்தான் பின்னிட்டு திரும்பட்டும். அல்லேலூயா. செங்கடல் வழி உண்டாகட்டும் ஏசப்பா. எரிகோ நொறுங்கட்டும். எல்லா கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம். ஜெய கிறிஸ்து முன் சென்று, முன் சென்று தடைகளை உடைச்சி நொறுக்கி எரிச்சு வழியை துஷ்ட வழி கடந்து வராத வழி திறந்து கொடுத்து வழியெல்லாம் காக்க தூதர்களை அனுப்பி நீ ஆசீர்வதியும். புது புது வழி திறக்கப்படட்டும். அல்லேலூயா. வனாந்திர வயல்வெளி மாறட்டும், மாறட்டும். பயிர்கள் நிலமாய் நிர்மாணமானது கட்டப்படட்டும். ஆரோனுக்கள் துளிர்த்தது போல இவருடைய வாழ்க்கை துளிர்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.